Hi friends, welcome to KaviTamil Kitchen. இன்றைக்கி பார்க்க போகிறது புளிச்சக்கீரை கடையல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு மண்பானையில் வந்து ரெண்டு கைப்பிடி அளவு புளிச்சக்கீரை எடுத்திருக்கேன். இது கூட வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி புளிச்சக்கீரையை நல்லா வேக வச்சு இறக்கிக்கலாம். நல்லா வெந்ததுக்கப்புறம் கீரையை வந்து பருப்பு மத்து போட்டு நல்லா இந்த மாதிரி கரைஞ்சி தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ கீரையை நல்லா கடைஞ்சாச்சு. இப்போ தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ இன்னொரு மண்பானையில் வந்து கடலெண்ணெய் இல்லாட்டி நல்லெண்ணெய் சேர்த்திக்கோங்க. ஒரு டீஸ்பூன் ஜீரகம், கருவேப்பிலை, பத்து வரமிளகா காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் பத்து பல் பூண்டு பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் கூட போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ண சின்ன வெங்காயம் ஒரு கப் எடுத்திருக்கேன், அதையும் போட்டு நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்க தக்காளி ரெண்டு தக்காளி பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இது கூட கொஞ்சம் மஞ்சள் தூள், பெருங்காயத்தூள், தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா ஒரு பெரட்டு பெரட்டிட்டு கொஞ்சம் வரமிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் வந்து மல்லித்தூள் போட்டு நல்லா மசைகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் கீரை தண்ணி எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை கொஞ்சம் ஊற்றிட்டு நல்லா கொதிக்க விட்டுறலாம். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இப்போ கடைஞ்சி வச்சுருக்க கீரையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல வந்து உங்களுக்கு உப்பு பத்தலைன்னா தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. கீரையும் வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டு இறக்கணும்னா சுவையான புளிச்சக்கீரை கடையல் ரெடி. சூடான சாப்பாட்டுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.